வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. எதையும் அழகாக தீர்மானமாக யோசித்த பின்னே தான் காரியங்களை அழகாக செய்வீர்கள். செய்கிற காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சா மட்டும்தான் செய்யறது, இல்லைன்னா வேண்டாம் அப்படிங்கிறதுல ரொம்ப தீர்மானமான ஆசாமி நீங்கள். யாரையும் எதுவாக எளிதாக நம்புவதும் இல்லை. யாரையும் மெரிட் டிமெரிட் பண்ணுறதுக்குள்ள ரிசல்ட் உடனே கொடுக்கறதில்ல, எல்லாமே சீக்கிரட்டாக வச்சுப்பீங்க. ஆனால் அதை கரெக்டாக கால்குலேட் பண்ணி எந்த காய் எந்த நேரத்தில் எப்படி அடிக்கணும் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி பார்த்து கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த சூட்சமெல்லாம் ஜாஸ்தி கொடுக்குற மாதிரி தான் குரு உங்களுடைய ராசியுள்ளே அமர்ந்திருக்கிறார். இந்த ராசியுள்ளே அமர்ந்ததுனாலே இன்னும் நல்ல தெரிவுகளை தேடு தேடுன்னு உங்களை இன்டிமேட் பண்ணிகிட்டே இருக்கிறார். நார்மலாக இந்த குரு வந்து குழந்தைகளுக்கும் காரகன் அப்படிங்கிறனாலும் ஐந்தாம் பார்வையில் இருக்கக்கூடிய இந்த கேதுவை பார்க்கிறார் அப்படிங்கிறனாலையும் உங்கள் எண்ணத்தில் குழந்தைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், இவங்களுடைய தன்மையில் நான் வாழ்க்கையில் அவங்களுக்கு மேம்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியுமா, இவங்களுக்கு சொத்தெல்லாம் ஒதுக்கி கொடுக்க முடியுமான்னு ரொம்ப தேடல்லாம் இருக்கீங்க. அவங்க ஃபாரின் போயிட்டாங்க சார், ஆனாலும் பரவாயில்ல சார், எனக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டம் இருக்குது சார், அவன் எப்படின்னா கடன் அடிச்சணும் சார், எனக்கு முன்னாடி அவன் கடனெல்லாம் கடைசி அடிச்சு கொடுத்துட்டோம்னா அவன் ஃப்ரீ ஆகிடுவான் சார்னு ஏகப்பட்ட புலம்பல் உங்களுக்குள்ள மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்குது. அந்த மனசில் ஓட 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 தான் அவங்களுக்கு பிபி ஜாஸ்தியாகுது. அதனால் கொஞ்சம் அதை மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. குரு அடுத்து மாறக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு போக போகிறாரு இல்லைங்களா, எப்படி தானே வரப்போகிறது இல்லைங்களா. கொஞ்சம் கால வர்த்தமானங்கள் அப்படிங்கிறதுல நீங்கள் எதிர்பார்க்குற வேகங்கள் உடனே கிடைச்சிடாது இல்லைங்களா. இதை மனசில் வச்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் கூல் டவுன் ஆகிட்டாங்க. இதுக்கு தான் உங்களுக்கு மூன்றாம் இடம் அப்படிங்கிறதுல செவ்வாய் அமர்ந்திருக்கிறாருங்களே. அவர் செவ்வாயோட தன்மை என்ன அப்படின்னா தைரியத்தை கொடுக்குறார். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் நல்லதாக நடக்கக்கூடும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்குறார். இப்போ நேராக நமக்கு இன்னைக்கு திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமையில் பார்த்தீங்கன்னா நமக்கு சந்திரன் சுவாதி நட்சத்திரத்தில் விசாக நட்சத்திரத்துலலாம் ட்ராவல் பண்ண போகிறார். உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலையெல்லாம் கொடுக்க போகிறார். அதே மாதிரி உங்களுடைய நேராக ஏழாம் பாவத்தில் வரும்போது குடும்பத்தில் நிறைய மகிழ்ச்சிகள்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது, நிறைய விசேஷங்கள்லாம் இருக்குது, அதிலெல்லாம் போய் கலந்து கொள்ள போகிறீர்கள். இதில் கொஞ்சம் டைவர்ட் ஆகிடுங்க. இந்த நாளில் ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். இந்த கடன்காரன் அப்படின்னு சொல்கிற லாபத்தில் இருக்கிறதுனால கொடுத்த கடன்லாம் திரும்பி வந்துடுங்க, கவலைப்படாதீங்க. பணம் எப்படின்னா பெரட்டிடலாம், ஆனால் வாழ்க்கையை வாழ்வதற்கே அப்படிங்கிறதுனால கவலைப்படாமல் வாழ்ந்தால் தான் முதல்ல நல்லது அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சு கொண்டாவா ஒரு சின்ன டிரான்சிஷன் உங்களுக்கு மைண்டில் கிடைக்கும். சுவாதியிலேருந்து உத்திராட நட்சத்திரம் வரைக்கும் நமக்கு இந்த வாரம் சந்திரன் புறப்பட்டு போக போகிறார். அப்படி போகும்போது உங்களுக்கு தன்மையிலே எட்டாம் இடம் அப்படிங்கிற அந்த தன்மையை தொடுவார். அப்போ கொஞ்சம் உங்களுக்கு அந்த சந்திராஷ்டமமுடைய எஃபெக்டும் இருக்கும். அதனால் கொஞ்சம் பதட்டங்களும் நிறைய பெனிஃபிட்ஸும் கொடுக்கக்கூடிய வாரமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், ரொம்ப மனசை போட்டு அழுத்திக்கிடாதீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க. செய்யக்கூடிய காரியங்களை அப்படி பிளான் பண்ணிவிட்டு வர்றதெல்லாம் கடவுளுக்கு அப்படின்னு சொல்லி விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். 4 3 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் வந்து லக்கி என்ன யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு மனசில் ஸ்ட்ராங்காக அப்படி வர்றதுக்கு சக்தி தெய்வத்தை வணங்குங்கள், அதாவது காளியை வணங்குங்கள். அவளை வணங்கினீங்கன்னா உங்களுக்கு தைரியம் வர ஆரம்பிச்சிடும். தைரியம் வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக சரியாக போடுங்களா? அப்படி வணங்கும் போது உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல பலன்கள் கிடைப்பதற்காக இளம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதுவும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த வாரத்தை அழகாக ஸ்மூத்தாக வெளியே வந்துடுவீங்க. ஏன்னா லாபஸ்தானத்தில் சனி, புதன், சுக்கிரன், ராகு அப்படின்னு 4 பேர் சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. அதனால் தைரியமாக அப்படி ஓடுங்க. அழகாக இந்த வாரம் அமையட்டும். இந்த வாரத்திலே உற்சாகமான நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.